Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl twelve தான், Tamil Thalaivas vs Gujarat Giants தான். உன்னால் முடியும் தம்பி, தம்பி தட்டுறோம் தூக்குறோம் அப்படி சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க சார் நீங்கள். நானும் அதே பண்ணுறேன் வழக்கம் போல். ரைட், சனிக்கிழமை மேட்ச் இருக்குது, இம்பார்ட்டன்ட் மேட்ச். தமிழ் தலைவாஸ் ஒரு வின்னு ஒரு லாஸு. குஜராத் ஜெயண்ட் ரெண்டு விளையாடி ரெண்டு தோத்துட்டாங்க. அண்ட் என்ன ஆகும்னு பார்ப்போம். ப்ரிவ்யூ ஆல்ரெடி சாகரை பற்றின டீட்டெயிலாம் போட்டிருக்கோம், விளையாடு வரா இல்லையான்ட்டு பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துருங்க. ரைட், தமிழ் தலைவாஸ் ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து Telugu Titans thirty eight thirty five மூணு பாயிண்டில் ஜெயிச்சோம். பட் you மும்பாட்டை thirty eight thirty five மூணு பாயிண்டில் தோத்துட்டோம். அது என்னமோ மூணுக்கும் நமக்கு ராசி இல்லை இருக்கு. ஒம்பது பாயிண்ட் லீடில் இருந்து அப்புறம் வந்து தோக்கிறது it is a big setback தான். அந்த மாதிரி high profile team, high profile coach Sanjeev Baliyan, Sureshkumar, Pawan, Arjun, you know you know அது they have to நல்லது. ஸ்டார்டிங்லேயே நடந்துருச்சு இது, செமிஃபைனல் ஃபைனலில் நடக்கல. ஸோ அது அதுலேருந்து என்ன தெரியுது? Don't take anything easily, specially tie கிடையாது. டை பிரேக்கர் போகணும் போது நாற்பது நிமிஷம் உயிரை கொடுத்து விளாட்றாங்க எல்லாரும். So until forty minutes match முடிகிற வரைக்கும் பிக்சர் பாக்கி மேரே தோஸ்த் அந்த மாதிரி தான். So don't have over confidence, அது ரொம்ப முக்கியம். குஜராத் ஜெயண்ட் பார்த்தீங்கன்னா you மும்பாட்டா twenty nine twenty nine tie breaker ஆச்சு. அதுக்கப்புறம் சிக்ஸ் ஃபைவ் டை பிரேக்கரில் தோத்துட்டாங்க. அப்புறம் குஜராத் திருப்பி புனேரி பல்தன்ட்ட ஃபார்ட்டி ஒன் நைன்டீன் ஒன் சைடாக தோத்துட்டாங்க. ஷாதுலு ஜீரோ பாயிண்ட் சர்ப்ரைசிங்லி. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கூட சொன்னார் ஷாதுலு, யாருமே என் பக்கம் வரவே இல்லை, வந்தால் தானே நம்ம கேட்ச் பண்ண முடியும்ட்டுன்னு. அண்ட் சைக்கலாஜிக்கலி ஷாதுலு வந்து not recovered from that சுனிலோட solo tackle தான் சொல்லுவேன். ஆமாம், அந்த லாஸ்ட் ஒண்டி கொண்டி நடந்ததில்ல you Mumba versus நம்ம ஷாதுலு, அதில் ஷாதுலு அவுட் ஆனார், சுனிலும் ஷாதுலுவும் சோலோ டேக்கிள். ஸோ அந்த சைக்கலாஜிக்கலி அதில் வந்து ரெக்கவர் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா குஜ போன மேட்ச்சில் வந்து சுத்தமாக ஒன்றுமே பண்ணல புனேரி பல்தனுங்க. இவ்வளோக்கும் அந்த டீம் கூட விளையாண்டவர் அவர் ஒன்றுமே பண்ண அப்படியே நின்று கிணத்துல எட்டி பார்க்குற மாதிரி கடைசியில் வந்து எட்டி எட்டி பார்த்து ஜீரோ பாயிண்ட் எடுத்தார். சரி, இந்த மாதிரி மேட்சஸ் விளையாடும் போது என்ன ஆகும்னா டூ திங்ஸ் will happen. எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் சரி, ஒன்று எக்ஸ்ட்ரீம்லி வெரி குட் ஆகிடுவீங்க, இல்லைன்னா எக்ஸ்ட்ரீம்லி வெரி பேட் ஆகிடுவீங்க. அதுதான் நடந்தது. ஷாதுலு சுத்தமாக பாயிண்ட் எடுக்க முடியல பல்தனுக்கு எதிராக ஜீரோ பாயிண்ட் தான். ஸோ கேப்டன் வேறு, good allrounder and show stopper, இவ்வளோ டேக் இருக்கும்போது இன்னும் புவர் பர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லணும். அப்புறம் வந்து கோச் கா இது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சப்ப கட்டு கட்டினாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ட் ஷாதுலு வந்து you know he has to perform. அவரை குவைட்டு வச்சுட்டாலே ஜெயிச்சிடலாம். ஏன்னா அவர் திடீர்னு கோமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. He has the capacity, single ஹேண்டடாக he can stop. அன்றைக்கி அஜித் சௌஹான் சிங்கிள் ஹேண்டடாக வந்து நிறுத்தினார் அவர் மேட்சில் யூ மும்பாப்போ. அது தெரியும் நம்ம கோச்சுக்கு பவனுக்கெலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ரிலீஸ் பண்ணுறது பெட்டரு. யாரை? ஷாதுல் கேப்டன்சிலேருந்து. ஆமாம், ஃப்ரீயாக விட்ருங்க அவரை. நீ வந்து வெரி குட் டிஃபெண்டர்ப்பா, நீ சியானாவே விளையாடுன்னு. கேப்டன்சி கொடுக்கும்போது பர்டன் ஜாஸ்தி ஆகுது, என்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியல. ஸோ அவர் ஈரான் விளையாடும் போது கூட ஃபசல் கேப்டன்சியாக இருந்தார், அதனால அவருக்கு பிரச்சனை இல்லை. இப்போ எல்லா பொறுப்பையும் அவர் தலைமையில் வச்சுட்டு அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். டோர்னமெண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும், இல்லைன்னா பாட்டம் ஃபோரில் குஜராத் எழுதிட வேண்டியது தான். இந்த Gujarat Giant depre depleted Gujarat Giant and இவ்வளோ வீக்காக இருக்கிற குஜராத் ஜெயண்ட்டை நம்ம ஜெயிக்கலைன்னா நம்ம பிளே ஆஃப் போகிறதுக்கு அர்த்தமே இல்லை. We don't deserve அப்படி தான் சொல்லணும். இந்த டீம் கிட்ட கூட நீங்கள் தோத்தீங்கன்னா, ஏன்னா டோட்டலி அவங்களோட மோரல் ஷேட்டர்ட் ஆயிருக்கு. இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா இமான்ஷு நமக்கு வந்து டிஃபென்ஸில் சொல்கிறேன் ஏழு பாயிண்ட்டும், நிதிஷ் ஒரு ஆறு பாயிண்ட் எடுத்திருக்காரு, பதிமூணு பாயிண்ட் தான். நம்ம ஒன்று ஜெயிச்சோம் ஒன்று தோத்தோம். குஜராத் பார்த்தீங்கன்னா சுபம் குமார் அவர் நாலு பாயிண்ட்டும், ஷாதுல் ஒரு மூணு டிஃபென்ஸ் பாயிண்ட், மொத்தமே ஏழு பாயிண்ட் தான் எடுத்தாங்க. ரெண்டுத்துலேயுமே நம்ம ஆறு பாயிண்ட் லீடில் இருக்கோம் டிஃபென்ஸில். இவ்வளோக்கு நம்ம டிஃபென்ஸ் வந்து முன்ன மாதிரி கிடையாது. ஏன்னா சாஹில், மோஹித், அபிஷேக் மூணு பேர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சாகர் இன்னும் ஒரு மேட்ச் கூட விளையாடல. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, போன சீசன் விளையாண்ட நாலு டிஃபெண்டருமெல்லாம் எல்லாமே புதுசு. நிதிஷ்குமார் மட்டும் தான் அங்கே இருக்கிறாரு. அதை நம்ம மேக் யூஸ் பண்ணிக்கணும். அது பாருங்க டிஃபென்ஸ் வென்யூ டோர்னமெண்ட் டிஃபென்ஸில் பாருங்க, சுமித் சாங்வான் பதிமூணு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. யூபிஓ தான் ரெண்டு விளையாட்டு ரெண்டு ஜெயிச்சிட்டாங்க, அதான் மெயின் ரீசன். அதே மாதிரி கௌரவ் கத்ரி பத்து பாயிண்ட் எடுத்தாரு, பொன்னேரி பல்தன் மூணு ஜெயிச்சிட்டாங்க. இப்போ நாலாவது மேட்ச் நடக்குது, அது ரிசல்ட் என்ன நமக்கு தெரியல. அதே மாதிரி நீங்கள் ரைடுக்கு வந்தீங்கன்னா அர்ஜுன் தேஷ்வால் இருபத்தி நாலு, பவன் ஷெராவத் பதினாறு, மொத்தம் நாற்பது பாயிண்ட். குஜராத் பாருங்க, ராகேஷ் அவர் தான் ஃபர்ஸ்ட் பதினோரு பாயிண்ட்டும், இமான்ஷு சிங் ஏழு பாயிண்ட், மொத்தமே பதினெட்டு பாயிண்ட் தான். அதுபடி பார்த்தீங்கன்னா ரைடில் தமிழ் தலைவாஸ் வந்து இருபத்தி ரெண்டு பாயிண்ட் லீடில் இருக்காங்க குஜராத்தோட. டிஃபென்ஸ்லேயும் நம்ம ஆறு பாயிண்ட் லீடில் இருக்கோம் குஜராத்தோட. ஸோ எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. ரெண்டு சூப்பர் டென் எடுத்துட்டார் அர்ஜுன் தேஷ்வால், எடுக்கலன்னா தான் நம்ம ஆச்சரியம் பண்ணோம். Twelve plus twelve twenty four. Pawan Sehrawat seven plus nine is equal to sixteen எடுத்துட்டாரு. சீனியர் பவன் அண்ட் கிரிட்டிக்ஸ் எல்லாம் கா காட்டணும்னா he has to show that நான் தான் இன்னும் ஹை ஃப்ளையர், நான் தான் இன்னும் கிங்குன்னு. Because நேற்று நவீன் எக்ஸ்பிரஸ் காமிச்சிட்டார்ல, சூப்பர் ரைட் மேலே சூப்பர் ரைட்லாம் எடுத்துகிட்டு ஒன் சைடாக கேம் எப்படி எடுத்துகிட்டு போனார் நீங்கள் பார்த்தீங்க. அவரும் இன்ஜுரிலேருந்து ரிட்டர்ன் ஆகி வந்தவர் தான். அண்ட் ஹரியானா யூ மும்பாட்டை ஜெயிச்சதுக்கு காரணம் இது அவரோட பர்ஃபார்மன்ஸ். ஸோ பவன் ஷெராவத்துக்கு huge performance is required, is capable. அதே மாதிரி அவர் கேப்டன்சியும் is very good also. பாப்போம் என்ன ஆகுதுன்னு. ரெண்டு மேட்ச் நடந்திருக்கு. சில்லி சில்லி மிஸ்டேக்கை நீங்கள் மிஸ் பண்ணணும். ஆமாம், இந்த செல்ஃப் அவுட் ஆகிறது அதுக்கெல்லாம் எக்ஸ்கியூஸே கிடையாது. கிரிக்கெட்டில் நோ பால் போடுற மாதிரி தான். செல்ஃப் அவுட் எப்படி நீங்கள் ஆகலாம்? ஓவர் கான்ஃபிடென்ட்டாக என்னன்னு எனக்கு புரியல. எத்தனை பாயிண்ட் நீங்கள் லாபி விட்டு வெளில போய் கொடுத்துருக்கீங்க? ஒம்பது பாயிண்ட் லீடில் இருந்து நீங்கள் தோக்குறீங்கன்னா என்ன அர்த்தம் யூ மும்பாக்கு எதிராக? அண்ட் டையே கிடையாதுன்னு தெரியும் போது லாஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் ஃபைட் பண்ணணும் போது கேம் ஆஃப் மில்லிமீட்டர் ஒவ்வொரு பாயிண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அஸ்லமே சொன்னார், ஒரு ஒரு பாயிண்ட் எங்களுக்கு முக்கியம், ஜெயிக்கிற பாயிண்ட்டை வேணும்னு பிளேயர்கிட்ட சொன்னேன். நீ முந்நூறு பாயிண்ட் எடு, நானூறு பாயிண்ட் எடு, I don't care அப்படின்னாரு அஸ்லாம். அதே மாதிரி தான் நம்ம ஆறு ஏழு பாயிண்ட்டை நீங்கள் லாபி அவுட்லேயே எக்ஸ்ட்ராஸ்லேயே கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இது ரொம்ப முக்கியம். இந்நேரம் சஞ்சீவ் அதில் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பார். டிசிப்ளினாக விளையாடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ட் அது மட்டும் சேனலை கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்கிறோம். மிஸ்டர் வேஸ்ட்டு ஃபெலோ அவர் தான், அவர் பேர். என்னை பொறுத்தவரை ஒரு யூஸ்ஃபுல் ஃபெலோ தான். ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிசை லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன் நாற்பது ரூபா தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. நிறைய வீடியோ போடுறாங்க, எனக்கு கேட்குறதெல்லாம் நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால் இந்த ரொம்ப ரொம்ப முக்கியம். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்சரி ரிக்வெஸ்ட் முதல்ல சொன்ன மாதிரி தான். ரைட், இப்போது கா சாகர் சாகர் மோயின் ஷாபாய்க்கு வந்துட்டாங்கன்னா no looking back. I mean team இன்னும் பக்காவாக செட் ஆகிடும். சாகர் வந்துட்டாருன்றாங்க, பீச்சில் இருக்காருன்றாங்க, எல்லாம் சுண்டல் கிண்டல்லாம் சாப்பிட்டது போதும். மேட்சில் வந்து இப்போ விளையாடணும். பார்ப்போம் சனிக்கிழமை யார் யார் வராங்க. ஸ்டார்டிங் செவனில் இன்னும் நான் டீட்டெயில் பேசுகிறேன் இதை பற்றி. அண்ட் குஜராத்து ஏன்னா morally they are down two zero. The manner they lost. சுத்தமாக அவர் விளையாடவே இல்லை ரெண்டாவது மேட்ச்சில். ஷாதுரு கோமா இருக்கார் அவர். ஆமாம், இது எப்படி நீங்கள் ஃப்ரான்ச்சைசிட்ட சேலரிலாம் வாங்கிட்டு கோமா இருக்கிறதெல்லாம் எப்படி இருக்க முடியும்? I I don't believe this. கடைசியில் இவ்வளோக்கும் அசலம் கேட்குறாரு, are you angry boss, are you angry பாஸ்ன்னு. Point எடுத்து காட்ட வேண்டாமா, ஐ ஆம் த கிங்னு. அது காட்டல. அது அதை நீங்கள் மேக் யூஸ் பண்ணிக்கணும். எதிரோட நம்மளோட ஸ்ட்ரென்த்துக்கு போக எதிரோட வீக்னஸையும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அது ரொம்ப முக்கியம். இப்போதைக்கு குஜராத் ஜெயண்ட் வீக்காக தான் இருக்குது. புதுசாக நமக்கு இப்போ நியூ டிஃபென்ஸ் யூனிட் தான் சொல்லணும், except Nitish Kumar and Moin Shafai at any cost விளையாட வைங்க. சுரேஷ் ஜாதவ்லாம் உட்கார வச்சிடலாம். அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவர் அவங்களுக்கு தான் பாயிண்ட் கொடுத்துட்ருக்காரு. நம்ம ஆறு பேர் அவங்க எட்டு பேர் விளையாடுற மாதிரி இருக்குது. I mean sorry to say that, பார்த்தா தான் நான் சொல்கிறேன். ஏன்னா கூட குறைச்செல்லாம் சொல்ல, நீங்களும் ஒத்துவீங்கன்னு நினைக்கிறேன். மொயின் ஷாபாக்கி கண்டிப்பாக இருக்கணும். போன சீசன் நூற்றி பதிமூணு பாயிண்ட் எடுத்தவர். அவர் ஏன் முப்பத்தாறு நிமிஷம் நாற்பத்தெட்டாவது நிமிஷம் அனுப்புகிறாங்கன்னு தெரியல. ஈவன் நரேந்தர் ஆல்சோ பார்ப்போம், கண்டிப்பாக தரோம். இஸ்பார் ஜித்னா ஜித்னான்னு அவர் சிஇஓ சொல்லியிருக்காரு. ஏகப்பட்ட இன்டர்வியூலாம் கொடுத்தாங்க பெருமையாக அங்கேயும் இங்கேயும். அவங்க எக்ஸசைஸ் பண்ணுறதாகட்டும், ஓடுறதாகட்டும், ஓடியாதாகட்டும். ஃபஸ்ட்டு மேட்சும் நல்லா ஜெயிச்சாங்க. செகண்ட் மேட்ச் ஜெயிச்ச மேட்ச் தோத்துட்டோம், அதுதான் பிரச்சனை. சாகர் விளையாண்டாருன்னா very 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 big plus point and entirely different டீமாக மாறிடும் சாகர் விளையாண்டாரு. ஏன்னா சாகர் அண்ட் நிதிஷ்குமார் பாருங்கள், ரைட் கார்னர் லெஃப்ட் கார்னர், ரெண்டு கவர் ரெண்டு கார்னர் தான் பில்லர் அவ கபடி. ஏன்னா defence only will win you tournament. Raiders maybe match ஒன்று ரெண்டு அங்கங்கே ஜெயிக்கலாம். டிஃபென்ஸ் சொதப்பிச்சுன்னா you will lose. Ronak and Harshit சாகரில் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கும் கான்ஃபிடன்ஸ் வந்துடும். இப்போ அவங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சுரேஷ் யாதவ் வெளில போயிட்டு இருக்காரு, நம்மளும் வெளில போயிடுவோமா என்ன ஏதுன்னு இந்த குழப்பத்தில் இருப்பீங்க. அடுத்த மேட்செல்லாம் பற்றி நினைக்க வேண்டாம். அஸ்ரம் சொல்கிற மாதிரி ரொம்ப யோசிச்சிங்கன்னா மைண்டு டயர்ட் ஆகிடும். Take one match at a time. இதுவே அஞ்சு நாள் கேப்புக்கு அப்புறம் விளாட்றீங்க, என்ன ஃப்ரெஷ் இருக்குது, பேக் டு பேக் சொல்ல முடியாது. ஸோ ரெஸ்ட்டோட வரைக்கும் அடுத்த மேட்சுக்கும் ஆறு நாள் கேப் இருக்குது, அடுத்த வாரம் தான், அதுவும் ஜெய்ப்பூரில். ஸோ புட் ஹண்ட்ரட் பர்சன்ட்ல ஹண்ட்ரட் டுவெண்ட்டி பர்சன்ட் போடுங்க. தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தான். மேட்சை ஜெயிக்கிறீங்க, ரெண்டு வின் ஆகி சரன்னு பாயிண்டில் மேலே போகிறீங்க. நிறைய ரைடு அர்ஜுன் தேஷ்வால் கொடுங்க. Is doing exceptionally well. அவர் பாருங்க தேவாங் முப்பத்தெட்டு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. ஆமாம், அவர்லாம் ஃப்ளூக்கில் சார் சொன்னவங்க தான். எத்தனை பேர் எனக்கு கமெண்ட் பண்ணீங்க போன சில்ப காமிச்சார்ல, ரெண்டே மேட்சில் முப்பத்தெட்டு பத்தொம்போது ம் பெர் மேட்ச். எனிவே சொல்லிட்டேன், இது ரொம்ப லாங்காக போச்சு. நீங்கள் என்ன நீங்கள் இதை பற்றி யார் ஜெயிப்பா என்ன, யார் டீமில் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, உங்களோட ஸ்ட்ராட்டஜி எதாக இருந்தால் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போதைக்கு தான். பொறுமை பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe. இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.